கேரட் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசலாம். முதலில் கேரட் நம் கண்களுக்கு மிகவும் நல்லது. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் கேரட் சாப்பிடுவதால் நமது உடலில் உள்ள ஆன்டி-ஆக்சிடென்ட்கள் அதிகரிக்கின்றன. இது நோய்களை எதிர்க்க உதவுகிறது. இது மட்டுமல்ல, கேரட் நமது செரிமானத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் கேரட்டில் உள்ள வைட்டமின் கே எலும்புகளை வலுப்படுத்துகிறது. கேரட் சாப்பிடுவதால் நமது தோலுக்கும் நன்மை உண்டு. இது தோலுக்கு மெழுச்சி தரும், மேலும் வயதானால் ஏற்படும் சுருக்கங்களை குறைக்க உதவுகிறது. எனவே தினமும் கேரட் சேர்க்கும் பழக்கம் கொண்டால் நமது உடல் மற்றும் ஆரோக்கியம் மேம்படும். கேரட் சாப்பிடுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள்.